ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கிரீன் தமிழா. இனி நம்ம மூவி ரிவ்யூல pambattam படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ரிவ்யூ பொறுத்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. Pambattam 2024 தேட்டரில் வெளிவந்த ஒரு சஸ்பென்ஸ் ஹாரர் த்ரில்லர் மூவி. வடிவுடையார் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஜீவன், மல்லிகா சரத்வாத், ரித்திகா, ரமேஷ் கண்ணா மற்றும் படத்தை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோடைய கதையை பார்த்துடலாம். இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சமஸ்தானத்தை ராணி ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. பாம்புனால ராணிக்கு நிறைய ஆபத்து இருக்கு அப்படின்ட்டு ஜோசியம் சொல்லுது. இதனால ராணி ஊர்ல இருக்கிற பாம்பு எல்லாத்தையும் கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுறாங்க. அதே மாதிரி பாம்பெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கொன்றுறாங்க. ஆனா ஒரே ஒரு பாம்பு மட்டும் தப்பிச்சு ராணியை போட்டு தள்ளிடுது. ராணி செத்துறாங்க. இந்த பாம்புனால ராணியுடைய பொண்ணுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ட்டு ஜோசியம் சொல்லுது. இதனால அந்த ராணியுடைய குடும்பம் ஒட்டுமொத்தமா அங்கிட்டு காலி பண்ணிடுறாங்க. அரண்மனையை காலி பண்ணிடுறாங்க. இப்படி காலி செய்யப்பட்ட அந்த அரண்மனையில அந்த ராணியுடைய ஆவி இருக்கு, அது மட்டும் இல்லாம பெரிய பாம்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாவும் ஒரு கதை பரவுது. உண்மையிலேயே அந்த அரண்மனையில பாம்பும் பேயும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம ஹீரோ அந்த ஊருக்கு வராரு. அவர் வந்து எப்படி அதை கண்டுபிடிக்கிறாரு, அப்படி கண்டுபிடிக்கும் போது என்ன பிரச்சனை ஏற்படுது, இறுதியில அந்த ஊர் மக்கள் சொல்றபடி அந்த பாம்பும் பேயும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஆன்லைன். பாசுனாவே ஜீவன் அவங்களுடைய ஆக்டிங் நல்லா இருக்கு. டபுள் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அப்பா பையன் அப்படியே ரெண்டு பேர் வந்து மிரட்டிருக்காரு. சூப்பராக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி படத்தில் எல்லாருமே வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. படத்துடைய பிஜிஎம் மியூசிக் நல்லா இருக்கு. மற்றபடி படத்துடைய ஸ்டோரி லைன் ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டோரி லைன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு பாம்பை வச்சு அப்படின்ட்டு நமக்கு படம் காமிச்சிருக்காங்க. அந்த ஸ்டோரி லைன் நல்லா இருக்கு. மற்றபடி இந்த படத்தில் ப்ளஸ்ஸுங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸ்க்ரீன் பிளே பொறுத்தளவுக்கும் சுமாரான ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய மைனஸ்னாவே ஜீவன் அவங்களுடைய கேரக்டர் தாங்க. ஏன்னா ஜீவன் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருடைய கேரக்டர் அந்தளவுக்கு ஒரு அழுத்தமாக இல்லையே, மனசில் ஒட்டலை, ஏதோ வராங்க போகிறாங்க அப்படின்னு தான் இருக்குது. படத்தில் எல்லா கேரக்டருமே அதே மாதிரி தான் இருக்குது. படத்துடைய டெக்னிக் இஷ்யூ, அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க் சுத்தமாக அடி வாங்குதுங்க. ஒரு பாம்பை காமிச்சிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் விஎஃப்எக்ஸ் எல்லாம் கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கலாம். சாதாரண 90s வர அந்த கிராஃபிக்ஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க. அது பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கிரஞ்சாக இருக்குது, என்னடா இது இப்படிலாம் இருக்குதா அப்படிங்கிறத இருக்குது. இன்னும் கொஞ்சம் மிரட்டுற மாதிரி அந்த சினிமோட்டோகிராஃபி ஹை குவாலிட்டி மியூசிக் அப்படி கொடுத்துருக்கலாம். விஎஃப்எக்ஸ் கூட சும்மா பங்கம் பண்ணியிருந்தாங்கன்னா படம் வேற லெவலில் வந்திருக்கும் அப்படின்னு தான் என்னுடைய பர்சனல் தாட். அதே மாதிரி பிஜிஎம் மியூசிக் என்ன பாஸ் இது, ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஒரு சில இடத்த ரொம்ப காது ஜவ்வு கிளியுது, ரொம்ப இறைச்சலாக இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு ஒரு சூப்பரான ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்கலாம். ப்ளஸ் செகண்ட் ஹாஃபு அந்த அளவுக்கு ஒட்டலைங்க. ஈஸியாக ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்லாம் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். இப்படி தான்ப்பா, இவ்வளோதான் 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 அப்படின்ட்டு. கிளைமேக்ஸ் அதே மாதிரி தான் ஒரு சுமாரான ஒரு கிளைமேக்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா 90s காலத்துலேயே இந்த கிளைமேக்ஸ் நம்ம பார்த்துட்டோம். அந்த அளவுக்கு கிளைமேக்ஸ் இருக்குது. அதையே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்காக கொடுத்துடலாம். இந்த படத்தில் பெரிய மைனஸ் இதை விட வேறு என்ன வேணும் அப்படிங்கிறத இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஜீவன் அவங்க வந்து இந்த படத்தில் அப்படியே என்ட்ராயிருக்காரு. ஆனால் அவங்களுக்கு இந்த படம் ஒரு வெற்றிகரமான படமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது.
இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். படத்தை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மொத்தத்தில் படம் எப்படி சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்குன்னா இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே இதே மாதிரி அடுத்த ஒரு புதிய மூவியில் சந்திப்போம். உங்களை மட்டும் உங்கள் கவி பாரதி.